Hello friends, T N P S C சக்ஸஸ்லேருந்து angel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து krishoba அகாடமியில் ஃப்ரீ test batch வந்து உயிர்நாடி ஒன் வந்து எழுதலை. ஸோ உயிர்நாடி டூவாவது எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்றைக்குள்ள போர்ஷன்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களில் ஒன்லைனர் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் டாஃப் அகாடமியில் உள்ள அந்த big four four in one புக்கில் தான் நவீனத்தை நோக்கியும் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பாக மஸ்ட்டாக எழுதணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். நீங்களும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த உயிர்நாடி டூக்குள்ளே சிலபஸை கீழே ட்ரைவில் பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த ஃப்ரெண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உள்ள ஒன்லைனரையும் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய டெலகிராம் சேனலில் கொடுக்குறேன், பார்த்து யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இனி வர்ற அப்கமிங் உயிர்நாடி டூ எக்ஸாம் இருபத்தாறாம் தேதி நடக்க போகுது. ஸோ அதில் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும். அவங்க வந்து டே ஷெட்யூல் மாதிரியே கொடுத்துருக்காங்க, அதனால நம்மளுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீப் சப்போர்ட்டிங் அண்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இனிமேல் படித்தா கூட நம்ம ஓரளவுக்கு நம்மளுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணாட்டாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து முன்னேறி வந்துடலாம். ஸோ படிச்சுட்டே இருங்க, என்றைக்காவது ஒரு நாள் வெற்றி பெறலாம். கண்டிப்பாக வெற்றி நம் கையில் தான் உள்ளது. Thank you friends.